அத்தியாயம் 173, மனப்புரிந்து ஒத்துழைப்பின் தொடக்கம், பாகம் 3. இந்த முறை லாங் ஹாப்சென் தனது ஒளிக்கதிர் பழிவாங்கல் திறனை பயன்படுத்தி வலிமையான எதிர்த்தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. உண்மையில் அணியின் மையமாக இருக்கும் அவன் பேய்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ளும்போது முழு அணியின் போராற்றலையும் வெளிப்படுத்த வேண்டியிருந்தது. அவனால் எப்படி ஆன்மீக ஆற்றலை வீணாக்க முடியும்? ஒரு பெரும் சத்தத்துடன் சிறிய உருவமே உள்ள லாங் ஹாவ்சென் அந்த பிரம்மாண்டமான கரும் பச்சை இரு கத்தி பேயின் தாக்குதலை எதிர்கொண்டான். ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னவென்றால், இந்த பயமுறுத்தும் கரும் பச்சை இரு கத்தி பேய் அவனால் தாக்கப்பட்டு பின்னோக்கி தள்ளப்பட்டு வானில் தடுமாறி தரையில் பலமாக மோதி விழுந்தது. நான் வருகிறேன். ஒரு குளிர்ந்த குரல் முதல் பேய் வேட்டை அணியின் ஒவ்வொரு உறுப்பினரின் காதுகளிலும் ஒலித்தது. இதனால் லாங் ஹாப்சனுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்த தயாராக இருந்த வாங் யுவான் யுவானும் சிமா சியானும் அந்த எண்ணத்தை கைவிட்டனர். ஒரு கரும் தங்க நிற ஒளி தோன்றி அந்த கரும் பச்சை இரு கத்தி பேயின் உடலில் தாக்கியது. அது உடனடியாக அதன் கடினமான மண்டையோட்டை ஊடுருவியது. இந்த ஒளி வெறும் பிரகாசத்தால் ஆனது, ஆனால் தொடர்ந்து தாக்குதல் நடத்த தயாராக இருந்த அந்த கரும் பச்சை இரு கத்தி பேயை முற்றிலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அது மீண்டும் தரையில் பலமாக விழுந்தது. அது இறந்துவிட்டதா? பின்னால் சற்று தொலைவில் இருந்த ஜாங் ஹைராங் தன் கண்கள் தரையில் விழுந்துவிடும் அளவுக்கு அதிர்ச்சியடைந்தான். இது எப்படியும் ஒரு கரும் பச்சை இரு கத்தி பேய். அதன் அபரிமிதமான உடல் வலிமையால் இது மனிதர்களின் ஐந்தாவது நிலை வீரருக்கு இணையானது. ஆனால் இப்படியே இறந்துவிட்டதா? கரும் பச்சை இரு கத்தி பேயின் மிகவும் கடினமான இடங்கள் அதன் இரு நீண்ட கத்தி கைகளும் மண்டையோடு. ஆனால் அதன் மண்டையோட்டின் பின்புறம் அதன் மைய உள்ளகம் இருந்தது. இந்த மைய உள்ளகம் உடனடியாக உடைக்கப்பட்டதால் அது எப்படி இறக்காமல் இருக்க முடியும்? அது இறந்தது மட்டுமல்ல, அதன் உடல் முழுமையாகவே பாதுகாக்கப்பட்டிருந்தது. ஜாங் ஹைராங் தன் கண்களை நம்ப முடியாமல் திகைத்து நின்றான். இந்த சாதனையில் நேரடியாக ஈடுபட்ட லாங் ஹாப்செனும் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தான். முன்பு ஒரு கரும் பச்சை இரு கத்தி பேயை எதிர்கொண்டவனாக அவனுக்கு அதன் வலிமை நன்றாக தெரியும். ஆனால் இந்த முறை அதை வெறும் சில வினாடிகளில் கொன்றுவிட்டார்கள். இந்த கரும் பச்சை இரு கத்தி பேய் பலவீனமாக இருந்ததல்ல, அவனது அணியினர் மிகவும் வலிமையாக இருந்தனர். சந்தேகமே இல்லாமல் இந்த கரும் பச்சை இரு கத்தி பேய்க்கு இறுதி அடியை வழங்கியவள் கையேர். முழு போரிலும் அவள் இதுவரை தலையிடவே இல்லை. லாங் ஹாப்செனின் பின்னால் ஒரு நிழலைப் போலவே இருந்தாள். இந்த தருணத்தில் மட்டுமே அவள் இந்த பயமுறுத்தும் அடியை வெளிப்படுத்தினாள். உடனடியாக 10 பங்களிப்பு புள்ளிகளை பெற்றாள். பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிப்பது எளிதல்ல. எக்ஸார்சிஸ்ட் நகரத்திற்கு செல்லும் வழியில் காவ்யிஞ்சி அவர்களுக்கு பங்களிப்பு புள்ளிகளை பெறுவது மற்றும் அதன் மதிப்பு பற்றி விளக்கியிருந்தார். விதிகளின்படி பேய்களை வேட்டையாடும்போது சாதாரண இரு கத்தி பேய்கள் ஒவ்வொரு கொலையும் ஒரு புள்ளியை மட்டுமே தரும். ஆனால் இது 10 பேய்களுக்கு குறைவாக கொல்லப்படும்போது மட்டுமே. 10க்கு மேல் மேலும் 10 இரு கத்தி பேய்களை கொன்றால் மட்டுமே ஒரு புள்ளி கிடைக்கும்.
எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டால் பேய்வேட்டை அணிகளுக்கு இரு கத்தி பேய்கள் வெறும் எறும்புகளைப் போன்றவை. முதல் 10 கொலைகள் மட்டுமே புதியவர்களுக்கு உண்மையான பயனை அளிக்கும். கரும் பச்சை இரு கத்தி பேய்களை பொறுத்தவரை அவை எப்போதும் 10 பங்களிப்பு புள்ளிகளை தரும். அதாவது எவ்வளவு வலிமையாக வளர்ந்தாலும் கரும் பச்சை இரு கத்தி பேய்களை கொல்வது 10 பங்களிப்பு புள்ளிகளை தரும். இதுதான் வித்தியாசம். நிச்சயமாக லாங் ஹாப்சென் இப்போது பங்களிப்பு புள்ளிகளை எண்ணும் நிலையில் இல்லை. ஒரு படி முன்னேறி அவன் தனது புனித ஆவி வாளை அந்த கரும் பச்சை இரு கத்தி பேயின் உடலில் குத்தினான். பின்னர் உடல் வலிமையை பயன்படுத்தி ஒரு படி பின்வாங்கினான். உடனே அந்த கரும் பச்சை இரு கத்தி பேயின் உடல் பின்னோக்கி பறந்தது. லின் சின். லின் சின்னின் கையில் ஒரு சிவப்பு ஒளி மின்னியது. உடனே அந்த பிரம்மாண்டமான கரும் பச்சை இரு கத்தி பேய் ஒரு சிவப்பு ஒளியில் மறைந்தது. தலைவா, கிடைச்சது. செல்வத்தின் அடிப்படையில் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்தாலும் லின் சின்னுடன் ஒப்பிட முடியாது. அவன் கையில் இருந்த சிவப்பு நிற சேமிப்பு மோதிரம் பயங்கரமான இடத்தை கொண்டிருந்தது. கரும் பச்சை இரு கத்தி பேயின் உடல் மிகவும் மதிப்புமிக்கது என்பதால் அதை அவனிடம் ஒப்படைப்பது சிறந்தது. அணியின் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பாளராக அவன் இறுதியில் மற்றவர்களை விட அதிக செல்வத்தை உருவாக்குவான். இந்த பேய்வேட்டை அணியில் இணைய லின் சின் மிகப்பெரிய விலையை செலுத்தியிருந்தான். அவன் கொடுத்த மாத்திரைகளின் மதிப்பு 10,000 தங்க நாணயங்களை தாண்டியது. இவ்வளவு பணம் இருந்தாலும் அவனால் இந்த செலவுகளை முழுமையாக ஈடு செய்ய முடியுமா? இந்த கரும் பச்சை இரு கத்தி பேயின் தோற்றம் இந்த போர் உச்சத்தை அடைந்துவிட்டது என்பதை குறிக்கிறது. இது இனி வெறுமனே செலின் குலத்தின் இரு கத்தி பேய்களை எதிர்கொள்வது மட்டுமல்ல. அந்த நேரத்தில் நகர வாசலின் கோபுரத்தின் உச்சியில் இருந்து ஒரு பிரம்மாண்டமான மந்திர ஆற்றல் வெடித்தது. எண்ணற்ற பட்டாசு போன்ற ஒளிகள் அடர்ந்த பேய்களின் படையை நோக்கி நேரடியாக பாய்ந்தன. இந்த வகையான போர்க்களத்தில் குறி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீசப்படும் எந்த மந்திரமும் இலக்கை தாக்குவது உறுதி. 100க்கும் மேற்பட்ட மந்திரங்கள் ஒரே நேரத்தில் வீசப்பட்டன. இப்படியொரு காட்சியை லாங் ஹாப்சென் முதல் முறையாக பார்த்தான். மகத்தான பட்டாசு ஒளிகள் எக்ஸார்சிஸ்ட் பாதுகாப்பு கோட்டையை முழுவதுமாக ஒளிரச் செய்து நள்ளிரவில் தீவிரமான ஒளியை உருவாக்கின. பேய்கள் நிச்சயமாக மரணத்திற்காக காத்திருக்கவில்லை. கீழே இருந்த பேய்களின் முக்கிய படைகளில் இருந்து மின்னும் ஊதா கருப்பு நிற தீப்பந்தங்கள் எழுந்து வானில் இருந்து விழும் மந்திரங்களை அழித்தன. நன்றாக பார்த்தால் இந்த ஊதா கருப்பு நிற தீப்பந்தங்களை வீசியவை 2 மீட்டருக்கும் சற்று அதிகமான உயரம் கொண்ட 3 கால்களால் தரையில் நிற்கும் ஒரு இனத்தைச் சேர்ந்தவை என்பது தெரியும். இவற்றுக்கு கைகள் இல்லை, மிகவும் பெரிய தலை இருந்தது. 3 கால்களும் மிகவும் தடிமனாக இருந்தன. அவற்றை பயன்படுத்தி மிக வேகமாக நடந்தன. அதன் தலையில் 6 கண்கள் இருந்தன. இந்த ஊதா கருப்பு தீப்பந்தங்கள் அவற்றின் 6 கண்களில் இருந்து உருவாக்கப்பட்டவை.
இந்த வகை பேய்கள் அவற்றின் மந்திர படைகளைச் சேர்ந்தவை, இருள் மந்திரத்தில் வல்லவை. இந்த பேய் கண்ணாடி வீரர்கள் மிகவும் பெரியவர்களாக இருந்தனர், மற்ற பேய்களுடன் ஒப்பிடுகையில். மனித மந்திரவாதிகளுடன் ஒப்பிடும்போது பேய் கண்ணாடி வீரர்கள் மிகவும் பின்தங்கியவர்கள். உடல் வளர்ச்சியுடன் அவர்கள் சில இருள் மந்திரங்களை மட்டுமே பெற்றிருந்தனர், ஆனால் அவற்றின் உண்மையான பயன்பாடு அவற்றின் எண்ணிக்கையில் இருந்தது. மிகவும் பலவீனமான பேய் கண்ணாடி வீரர்கள் மந்திர ஆற்றலில் இரண்டாவது நிலை மந்திரவாதிகளுக்கு இணையாக இருந்தனர். உண்மையில் அவர்கள் இரு கத்தி பேய்களை விட அதிக திறனை கொண்டிருந்தனர். அவர்கள் 5 தரங்களாக பிரிக்கப்பட்டனர். மிகவும் வலிமையானவை மன்னர் தர பேய் கண்ணாடி வீரர்கள், ஏழாவது நிலை வீரருக்கு இணையானவை. நகர வாசல் கோபுரத்தில் இருந்து வீசப்பட்ட 100க்கும் மேற்பட்ட மந்திரங்களில் பெரும்பாலானவை இந்த பேய் கண்ணாடி வீரர்களால் வீசப்பட்ட ஒளி மந்திர குண்டுகளால் தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டன. எனவே சிறிய பகுதி மட்டுமே பேய் படைகளை அடைந்தது. மிக அழகிய ஒளிர்வுடன் வெடித்து இந்த மந்திரங்கள் பல கீழ்மட்ட பேய்களை அழித்தன. நிச்சயமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒருமுறை கூட உடைக்கப்படாமல் நீடித்த எக்ஸார்சிஸ்ட் நகரம் அவ்வளவு எளிதானது அல்ல. முதல் மந்திர குண்டுவீச்சு முடிந்த அதே நேரத்தில் இரண்டாவது 100 மந்திரங்களின் குண்டுவீச்சு தொடங்கியது. முன்பு இரு கத்தி பேய்களை எதிர்கொண்டபோது மந்திரவாதிகள் ஏற்கனவே தங்கள் ஆற்றலை சேமித்து இறுதி மோதலுக்கு தயாராகி இருந்தனர். இப்போது அவர்கள் தங்கள் வலிமையை வெளிப்படுத்தும் நேரம். முந்தைய மந்திர குண்டுவீச்சு முடிந்த உடனே இரண்டாவது மந்திர குண்டுவீச்சு வந்தது, இடைவெளி இல்லாமல் இணைந்து சென்றது. ஒரு மிதமான மதிப்பீட்டின்படி இந்த நகர வாசல் கோபுரத்தில் குறைந்தது 1000 மந்திரவாதிகள் இருந்தனர். அவர்களின் பயிற்சி நிலை நான்காவது நிலைக்கு கீழே இல்லை. இந்த மந்திரவாதிகளின் ஆதரவுடன் நகரத்தின் மீது விழுந்த அழுத்தம் பெரிதும் குறைந்தது. அதே நேரத்தில் ஏராளமான வீரர் துணைப்படைகள் உடனடியாக முன்னேறின. முந்தைய காலாட்படை வீரர்களுக்கு மாறாக இவர்கள் முழு கவசம் அணிந்த வீரர்கள், அனைவரும் குறைந்தது மூன்றாவது நிலை பயிற்சியை அடைந்தவர்கள். அவர்கள் விரைவாக பின்வாங்கிய பட்டாலியனின் கடமையை ஏற்று இந்த மாற்றத்தை முடித்தனர். இந்த உயர்நிலை வீரர்களின் அமைப்பு தனித்துவமானது. ஒவ்வொரு குழுவும் 3 பேரை கொண்டது. ஒரு கேடய வீரர், ஒரு கோடரி வீரர் மற்றும் ஒரு பெரிய வாளை ஏந்திய உக்கிர வீரர். அவர்கள் 3 பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கப்பட்டனர், ஒவ்வொரு வகையைச் சேர்ந்த வீரர்களை உள்ளடக்கியது. கூடுதலாக, முன்னால் இருக்கும் ஒவ்வொரு குழுவின் பின்னாலும் குறைந்தது 2 மாற்று குழுக்கள் இருந்தன, எந்த நேரத்திலும் ஆதரவு அளிக்க தயாராக இருந்தன. பேய்ப்படைகளின் முக்கிய தாக்குதல்கள் பெரிய அளவிலான வலிமையானவையாக இருந்தாலும், வீரர்களுக்கு நகர வாசல் கோபுரத்தில் இருக்கும் மந்திரவாதிகள் மற்றும் புரோகிதர்களின் ஆதரவு இருந்ததால் எந்தவொரு தீவிர தாக்குதலையும் தாங்க முடிந்தது. அதே நேரத்தில் நகர வாசல் கோபுரத்திலிருந்து அவ்வப்போது வெடிப்பு சத்தங்கள் கேட்டன. தெளிவாக, நகரத்தின் விளிம்பில் இணைக்கப்பட்ட சுவர்களுக்கு மேலே வலிமையான மந்திர ஒளி தொடர்ந்து ஒருங்கிணைக்கப்பட்டு வெடித்து ஒரு பிரம்மாண்டமான தீப்பந்தத்தை உருவாக்கியது.
மந்திர பீரங்கி. நகரத்தின் பாதுகாப்புக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த வலிமையான ஆயுதத்தின் ஒவ்வொரு தாக்குதலும் ஆறாவது நிலையின் மாபெரும் தாக்குதல் மந்திரத்தின் வலிமைக்கு இணையாக இருந்தது. எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மேல் 100க்கும் மேற்பட்டவை எதிரி படைகளை நோக்கி குறிவைத்து இருந்தன. வெடித்து எழுந்த இந்த மாபெரும் போருடன் ஒப்பிடுகையில் லாங் ஹாப்செனின் குழு இரு கத்தி பேய்களை எதிர்கொண்டது வெறும் குழந்தை விளையாட்டாகவே கருதப்படும். இது மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் இடையிலான உண்மையான மோதல். ஜாங் ஹைராங் லாங் ஹாப்செனின் குழுவை நோக்கி உரத்து கத்தினான், பின்வாங்குங்கள். மாற்று நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் முதல் வீரர் தர பேய் வேட்டை அணி நல்ல போர் வலிமையை பராமரித்திருந்தது. சென் இங்கேர் கூட தனது ஆன்மீக ஆற்றலை பெருமளவு மீட்டெடுத்திருந்தாள். பேய் படைகளின் முக்கிய படைகளுக்கு முன்னால் அவர்கள் உண்மையில் பின்வாங்க விரும்பவில்லை. ஆனால் லாங் ஹாப்சென் ஜாங் ஹைராங்கிற்கு முழு கீழ்ப்படிதலை உறுதியளித்திருந்தான். ஒரு டஜன் முழு வலிமையுடன் ஒளிக்கதிர் முட்களை வீசிய பிறகு அவன் தனது அணியினருக்கு பின்வாங்க உத்தரவிட்டான். இன்னும் திருப்தியடையவில்லை. சிமா சியானின் களிமண் கம்பு தடித்த திரவத்தில் மூழ்கியிருந்தது. அவன் உற்சாகமாக இருந்தான். அதே நிலை வாங் யுவான் யுவானுக்கும். லாங் ஹாப்செனுடன் பின்வாங்கத் தொடங்கியபோது அவளது முகத்தில் தெளிவாக திருப்தியின்மை தெரிந்தது. லாங் ஹாப்சென் அவர்களை ஒரு பார்வை பார்த்து ஆழமான குரலில் கூறினான், நாம் இப்போது வீரர்கள். 3 மாதங்களுக்கு நமது திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் பற்றாக்குறையாக இருக்காது. இப்போது நாம் செய்ய வேண்டியது பட்டாலியன் தளபதியை பின்தொடர்ந்து விரைவாக பின்வாங்குவது. அவர்கள் பின்வாங்கும்போது வானத்தில் இருந்து பயங்கரமான பேய் விமானப்படை நெருங்கி வந்தது. நகர வாசல் கோபுரத்தில் குறைந்தது பாதி மந்திரவாதிகளும் மந்திர பீரங்கிகளும் அவற்றை நோக்கி குறிவைத்தன. ஆனால் அவற்றில் சில இறுதியில் இறப்பை தவிர்க்க முடிந்தன. 4 மீட்டர் உயரம், 6 மீட்டர் நீளமான இறக்கைகள் உடலை முழுவதும் மூடிய ஒரு பிரம்மாண்டமான பேய் திடீரென தோன்றியது. இருள் மற்றும் காற்று பண்புகளின் கரும் பச்சை ஒளி ஒரு ஒளி கத்தியாக உருவாகி பின்வாங்கி சென்ற ஜாங் ஹைராங்கை நோக்கி நேரடியாக பாய்ந்தது. கவனமாக, தளபதி! தனது அசாதாரண உணர்வு திறனுடன் உடனடியாக பின்வாங்கிய லாங் ஹாவ்சென் இந்த பறக்கும் பேய் இரவின் இருளில் மறைந்து அவர்கள் திசையில் தாக்குதல் நடத்துவதை கண்டறிந்தான். இது மாக்சிலியாஸ் பேய் குலத்தின் புகழ்பெற்ற மற்றும் வலிமையான வான்வழி இனமான காற்று மற்றும் இருள் இரு முறைமை பீட்டா பறக்கும் பேய். பேய் படைகளில் ஒரு பீட்டா பறக்கும் பேய் உண்மையான வலிமையானவை, உண்மையான பரம்பரை கொண்டவை. பெரும் பரம்பரை திறனுடன் இது 72 பேய் கடவுள்களில் ஒருவரின் இனமாகும். 72 பேய் கடவுள்களில் சிலர் நேரடியாக கட்டுப்படுத்தப்பட்ட படைகளை வைத்திருந்தனர். சில நேரடி கட்டுப்பாட்டு வீரர்கள் மெயின்லேண்டின் தொற்று மூலம் பிறந்தாலும் அவர்கள் அனைவரும் பேய் கடவுளால் மனதளவில் கட்டுப்படுத்தப்பட்டனர். பீட்டா பறக்கும் பேய்கள் 35வது பேய் கடவுள் மாக்சிலியாஸின் நேரடி கட்டுப்பாட்டு படையைச் சேர்ந்தவை. ஒவ்வொரு பீட்டா பறக்கும் பேயும் 5வது நிலைக்கு மேல் வலிமை கொண்டவை. மாக்சிலியாஸின் தனிப்பட்ட உயர்நிலை படையைச் சேர்ந்தவை இரத்தம் உறிஞ்சும் பீட்டாக்கள் 7வது நிலை வீரர்களுக்கு இணையானவை.
இந்த படைகளில் ஒரு பேய் கடவுளின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளவர் இருந்தார், மேலும் முதல் 36 இல் ஒருவர். உண்மையில், இந்த வலிமையான மாபெரும் பேய் கடவுள்கள் அனைவரும் நேரடி கட்டுப்பாட்டு படைகளை வைத்திருக்கவில்லை. உதாரணமாக, ஏழாவது பேய் கடவுள் அனந்த், தீர்ப்பு தெய்வீக நைட் லாங் சிங்கில் சவால் விடுத்தவர், தனித்த வலிமையானவர். இது ஒரு திடீர் மற்றும் வன்முறை தாக்குதல். தனது இடது காலை முழு வலிமையுடன் தரையில் மோதி, லாங் ஹாப்சென் ஒரு மின்னலாக மேலே பாய்ந்தான். ஹாவ்யுவுடனான மன இணைப்பு மூலம், சிறு பச்சை தனது வாயிலிருந்து ஒரு புயல் காற்றை வெளியேற்றியது, லாங் ஹாப்செனின் முதுகை தாக்கி அவனை மேலும் விரைவாக்கியது. வானில் புனித ஆவி அடுப்பு வெள்ளை நிறத்தில் ஒளிர்ந்தது. சிறு பச்சையின் உதவியை பயன்படுத்தி, லாங் ஹாப்சென் தாக்கி வரும் பீட்டா பறக்கும் பேயை நோக்கி வேகமாக பாய்ந்தான். அது ஏற்கனவே அவனிடமிருந்து 50 மீட்டர் தொலைவில் இருந்தது.